ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to the channel T N P S C notifications. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய Group four எக்ஸாமில் தெரியாத கொஸ்டின்ஸ்க்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம், கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். எக்ஸாமில் ரெண்டு விதமாக கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். இது வந்து Group four எக்ஸாமில் தான் அப்படின்னு இல்லை, எந்த விதமான ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தடு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கொஸ்டினை வந்து படிச்சிருப்போம். அந்த கொஸ்டினுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து குழப்பமாக இருக்கும். இந்த ஆப்ஷனா இல்லை அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி குழப்பமாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ இப்படி ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கொஸ்டின்னு. அதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், வாணிதாசன், தாராபாரதி, திருவிக்கா அப்படின்னு வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி எப்படியும் படிச்சிருப்போம். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாலில் ஏதாவது கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் நம்ம வந்து கன்ஃபார்ம் வந்து படிச்சிருப்போம். எங்கேயோ கேட்ட கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸை நீங்கள் ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது அந்த கொஸ்டினுக்கான கரெக்டான ஆன்சரை தேடுறதை விட தப்பான ஆன்சரை வந்து தேடினா நீங்கள் வந்து ஈஸியாக கரெக்டான ஆன்சரை வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு கொஸ்டினில் உள்ள ஆப்ஷன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆப்ஷன்ஸுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் எது தப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தோணாது. அதனால் ஆப்ஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஒவ்வொரு ஆப்ஷன்ஸாக இது செட் ஆகுது இது செட் ஆகுது அப்படின்னு சொல்லி கழிக்கிறது பார்க்கணும். இந்த கொஸ்டினுக்கு தமிழ் தென்றல் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி இந்த நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு கொடுத்துருக்காங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா யார், அவரை அவரை எப்படி சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி. அப்போது தமிழ் தென்றல்னா இவர் வராது. அதுக்கப்புறம் வாணிதாசன் அப்படின்னா அவரை எப்படி கூப்பிடுவாங்கன்னா பாவலர் மணி. அப்புறம் தாராபாரதி, தாரா தாராபாரதி எப்படி கூப்பிடுவாங்க, கவிஞாயிறு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ இந்த மூணு ஆப்ஷன்ஸுமே வராது. அப்போ திருவிக்கான் இருக்குது. அந்த திருவிக்கா அப்படிங்கிறது தான் தமிழ் தென்றல், தான் கரெக்டான ஆன்சர். இப்படி அவாய்ட் பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். Group four எக்ஸாமில் ரொம்பலாம் டஃப்பாலாம் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஒரு சில கேள்விக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். இது வந்து டென்த்து பேஸ்டு எக்ஸாம் தான், அதனால் ரொம்பலாம் டஃப்பாலாம் இருக்காது. அதனால் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படியும் இந்த மாதிரி நீங்கள் அவாய்ட் பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் வந்து கழிச்சிடலாம். மிச்சம் இருக்க ரெண்டு ஆப்ஷன்ஸில் எப்படி எது கரெக்டாக இருக்கும் ஆன்சர் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுடலாம். அப்புறம் ரெண்டாவது மெத்தடு ரெண்டாவது மெத்தடு அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டினை பார்க்குறோம், அந்த கொஸ்டின் வந்து கரெக்டான ஆன்சர் தெரியலை அப்படின்னா அந்த கொஸ்டினை படித்து பார்த்துட்டு ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது எந்த ஆப்ஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதுதான் கரெக்டோ அப்படின்னு தோணுதோ அந்த ஆப்ஷன்ஸை கொடுத்துருங்க, சரிங்களா? அதான் கரெக்டாக இருக்கும். இது வந்து நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி அப்படின்னா, எப்போவாவது அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் வாசிச்சு விட்ருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கு முன்னாடியோ எப்போவோ ஒரு தடவை நீங்கள் வாசிச்சு விட்ருக்கலாம். அந்த அதுக்கான ஆன்சர் வந்து உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆயிருந்துச்சி அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு தடவை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான ஆன்சர் தான் கண்ணில் படும். அதை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். இது வந்து நான் சொல்லலை, சைக்காலஜிக்கலாக ப்ரூவ் பண்ணி பண்ணியிருக்கு, சரிங்களா? நீங்கள் வரக்கூடிய தேர்வுகளில் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருந்தாலோ இல்லை வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருந்தாலுமே நீங்கள் கொஸ்டின் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் பாருங்கள். அந்த மெத்தடை அந்த கொஸ்டினை வாசிச்சுட்டு அதுக்கான அந்த ஆப்ஷன்ஸை வாசிச்சுட்டு எது கரெக்டாக பார்த்த உடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டு அப்படின்னு தெரியுதோ அதை வந்து சூஸ் பண்ணி பாருங்கள். எண்பதுலேருந்து எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் அந்த ஆன்சர் ஆப்ஷன் வந்து கரெக்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு மெத்தடை வச்சு மட்டுமே இரநூறு கொஸ்டினுமே கரெக்டாக போட்டுற முடியாது. படிக்கணும், படிக்காமல் இந்த மாதிரிலாம் போட்டுலாம் பாஸ் பண்ண முடியாது. அதாவது நல்லா படிச்சிருப்போம், படிச்சுட்டு ஒரு சில கேள்வி தெரியாமல் இருக்கும், அதுக்கு மட்டும் இந்த மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒருவேளை ஏதாவது கோச்சிங் சென்டர் போனாலோ இல்லை இந்த மாதிரி எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றவங்ககிட்ட கேட்டாலுமே அவங்களும் இதே மெத்தடு தான் சொல்லுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு யாராவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.